Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் ஊ வரிசையில் தொடங்கும் 4 எழுத்து விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊராட்சி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊழியர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊழியம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊடகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊடாடல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊதியம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊஞ்சல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊதி வீசு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊறுகாய். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை ஊர்வன. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஊற்றம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.